ஒருபோதும் மண்டியிடாது என அமெரிக்காவுக்கு சீனா வீடியோ வெளியிட்டு எச்சரிக்கை விடுத்துள்ளது.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
ஜனாதிபதியாக பொறுப்பேற்றது முதல் அமெரிக்காவுக்கு முன்னுரிமை என்ற கொள்கையுடன் செயல்பட்டு வரும் டொனால்ட் ட்ரம்ப் நேற்றுடன் நூறு நாளை நிறைவு செய்துள்ளார். இந்த நிலையில் அண்மையில் உலக நாடுகளுக்கு பரஸ்பர வரி விதிப்பை அமுல்படுத்தி இருந்தார். கடந்த ஏப்ரல் ஒன்பதாம் தேதி முதல் அந்த வரி விதிப்பு தொடங்க வேண்டிய நிலையில் வணிகப் போர், சர்வதேச பங்குச் சந்தைகளின் சரிவு, உலகளாவிய பொருளாதார மந்தநிலை போன்றவற்றின் காரணமாக அதை தொன்னூறு நாட்களுக்கு ட்ரம்ப் நிறுத்தி வைத்துள்ளார். எனினும் இந்த பட்டியலில் சீனாவை தவிர்த்த அவர் அந்த நாட்டுக்கு தொடர்ந்து வரி விதிப்பை உயர்த்தினார். பதிலுக்கு சீனாவும் அமெரிக்க பொருட்களுக்கான வரி விதிப்பை உயர்த்தியது. தற்போது சீன பொருட்களுக்கான வரியை அமெரிக்கா நூற்று நாற்பத்தி ஐந்து வீதமாக உயர்த்திய நிலையில் அதற்கு சீனா அமெரிக்க பொருட்களுக்கான வரியை நூற்று இருபத்தி ஐந்து வீதமாக அதிகரித்துள்ளது. இதனையடுத்து அமெரிக்கா இருநூற்று நாற்பத்தி ஐந்து சதவீதமாக்கவும் முயற்சித்தது. இதனிடையே எதிர்வரும் காலத்தில் சீனாவின் வரி விதிப்பு விகிதம் குறைக்கப்படும் என அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் தெரிவித்திருந்தார். முன்னதாக சீனா பேச்சுவார்த்தை நடத்தினால் வரி விதிப்பு நடவடிக்கை மெதுவாக குறைக்கப்படும் எனவும் தெரிவித்திருந்தார். என்றாலும் சீனா அதை கவனத்தில் கொள்ளவில்லை. இந்த நிலையில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பின் வர்த்தக போரை கண்டித்து சீனா வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளது. சீனாவின் வெளியுறவு அமைச்சகத்தால் பகிரப்பட்ட அந்த வீடியோவில் ஒருபோதும் மண்டியிடாது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அந்த வீடியோவில் அமெரிக்கா உலகளாவிய வரி புயலை கிளப்பி வேண்டுமென்றே சீனாவை குறிவைத்துள்ளது. இது ஏனைய நாடுகளுடன் தொன்னூறு நாள் இடைநிறுத்தம் விளையாட்டை விளையாடி சீனாவுடனான வர்த்தகத்தை மட்டுப்படுத்த கட்டாயப்படுத்தியுள்ளது. ஒரு கொடுமைக்காரனுக்கு அடிபணிவது என்பது தாகத்தை தணிக்க விஷம் குடிப்பது போன்றதாகும். அது நெருக்கடியை மேலும் ஆழமாக்குகிறது. சமரசம் உங்களுக்கு கருணையை பெற்று தராது என்பதை வரலாறு நிரூபித்துள்ளது. மண்டியிடுவது மேலும் கொடுமைப்படுத்துதலை மட்டுமே அழைக்கிறது. சீனா மண்டியிடாது, பின்வாங்காது. ஆனால் பலவீனமானவர்களின் குரல்கள் கேட்கப்படும். உலகின் பிற பகுதிகள் ஒற்றுமையுடன் ஒன்றாக நிற்கும் போது அமெரிக்கா ஒரு சிறிய சிக்கி தவிக்கும் படகு மட்டுமே. மூடு பனியை தகர்த்து முன்னோக்கி செல்லும் பாதையை ஒளிர செய்ய கையில் தீபத்துடன் யாராவது முன்னோக்கி அடியெடுத்து வைக்க வேண்டும் என அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது உலகளாவிய பார்வையாளர்களுக்கான செய்தியை விரிவுபடுத்தும் வகையில் ஆங்கிலம் மற்றும் மாண்டரின் மொழிகளில் பதிவு செய்யப்பட்டுள்ளன. மேலும் அமெரிக்காவின் அதிகார வர்க்கத்தையும் மேற்கோள் காட்டியுள்ளது.